உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவக்கேலி செய்யக்கூடாது என்பதை மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக சொன்னவன் ஐயன் வள்ளுவன். அந்த வள்ளுவரினுடைய வள்ளுவர் கோட்டத்தினுடைய திறப்பு விழாவில் மாற்றுத்திறனாளிகளுடைய நன்றி அறிவிப்பு நாம் மாநாட்டை நடத்தி எங்களுக்கே அந்த மறுபடியும் சிறப்பு செய்திருக்கிற முத்த நம்ம ஐயா முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அது மட்டுமல்லங்க, எங்களுடைய குரல்கள் ஒலிக்காது, எங்கள் ஏழை சொல் அம்பலம் ஏறாது, கடைக்கோடி ஊனமுற்ற அவன் என்ன பேசிட போகிறான், அவன் யார் பார்த்துக்கலாம் பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து மாற்றி மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் கடைக்கோடி கிராமத்தில் அந்த பஞ்சாயத்தில் ஒலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கக்கூடிய இந்தியாவிலேயே முதல் முறையாக நகர்ப்புற உள்ளாட்சிகள், ஊரக உள்ளாட்சிகளில் பதினாலாயிரம் மாற்றுத்திறனாளிகளை அதிகாரத்துக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த புரட்சிகரமான ஒரு விஷயத்தை செய்திருக்கிற முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி பாராட்டு விழா வச்சிருந்தோம். உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு அவங்க கொடுத்திருக்கிற அறிவிப்பு, ஜூலை மாசமே மாற்றுத்திறனாளிகளுக்கு நகர்ப்புற உள்ளாட்சிகளில் என்ன பண்ண போறாங்க, அந்த அந்த அப்ளிகேஷன் கொடுத்து மாற்றுத்திறனாளிகளை நியமிக்க போறது வர்ற ஜூலை மாதம் இன்னொரு பத்து நாள்ல ஆரம்பிக்க போறதுங்கிறதையும் ஒரு அந்த அந்த ஒரு சொன்னதை உடனடியாக நடத்தியிருக்கிறார். சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் சொல்லுவாங்க பாருங்க. அந்த அரசியலை, அந்த மாற்றுத்திறனாளிகளின் இன்க்ளூசிவ் அரசியலை தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வரக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இன்றைய வெற்றி விழா, இன்றைய இன்றைய கதாநாயகராக இருந்தவர், இந்த மாற்றுத்திறனாளிகளின் சகோதரர், உங்களோடு நான் என்றும் இருப்பேன், உங்க அன்புக்காகத்தான் வந்தேன் என்பதை சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மாற்றுத்திறனாளிகள் உற்சாகத்தின் உச்சத்தில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் அன்பை இன்னும் ஒரு முறை மீண்டும் ஓங்கி ஒலித்து முத்திரையிடுவோம். Thank you. உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவக்கேலி செய்யக்கூடாது என்பதை மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக சொன்னவன் ஐயன் வள்ளுவன். அந்த வள்ளுவரினுடைய வள்ளுவர் கோட்டத்தினுடைய திறப்பு விழாவில் மாற்றுத்திறனாளிகளுடைய நன்றி அறிவிப்பு நாம் மாநாட்டை நடத்தி எங்களுக்கே அந்த மறுபடியும் சிறப்பு செய்திருக்கிற முத்த நம்ம ஐயா முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அது மட்டுமல்லங்க, எங்களுடைய குரல்கள் ஒலிக்காது, எங்கள் ஏழை சொல் அம்பலம் ஏறாது, கடைக்கோடி ஊனமுற்ற அவன் என்ன பேசிட போகிறான், அவன் யார் பார்த்துக்கலாம் பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து மாற்றி மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் கடைக்கோடி கிராமத்தில் அந்த பஞ்சாயத்தில் ஒலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கக்கூடிய இந்தியாவிலேயே முதல் முறையாக நகர்ப்புற உள்ளாட்சிகள், ஊரக உள்ளாட்சிகளில் பதினாலாயிரம் மாற்றுத்திறனாளிகளை அதிகாரத்துக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த புரட்சிகரமான ஒரு விஷயத்தை செய்திருக்கிற முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி பாராட்டு விழா வச்சிருந்தோம். உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு அவங்க கொடுத்திருக்கிற அறிவிப்பு, ஜூலை மாசமே மாற்றுத்திறனாளிகளுக்கு நகர்ப்புற உள்ளாட்சிகளில் என்ன பண்ண போறாங்க, அந்த அந்த அப்ளிகேஷன் கொடுத்து மாற்றுத்திறனாளிகளை நியமிக்க போறது வர்ற ஜூலை மாதம் இன்னொரு பத்து நாள்ல ஆரம்பிக்க போறதுங்கிறதையும் ஒரு அந்த அந்த ஒரு சொன்னதை உடனடியாக நடத்தியிருக்கிறார். சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் சொல்லுவாங்க பாருங்க. அந்த அரசியலை, அந்த மாற்றுத்திறனாளிகளின் இன்க்ளூசிவ் அரசியலை தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வரக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இன்றைய வெற்றி விழா, இன்றைய இன்றைய கதாநாயகராக இருந்தவர், இந்த மாற்றுத்திறனாளிகளின் சகோதரர், உங்களோடு நான் என்றும் இருப்பேன், உங்க அன்புக்காகத்தான் வந்தேன் என்பதை சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மாற்றுத்திறனாளிகள் உற்சாகத்தின் உச்சத்தில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் அன்பை இன்னும் ஒரு முறை மீண்டும் ஓங்கி ஒலித்து முத்திரையிடுவோம். Thank you.